அனைவருக்கும் அடியேனின் பணிவான வணக்கங்கள். திரு தாம்பரம் மூர்த்தி ஐயா அவர்கள் ஒரு கேள்வி கேட்டிருக்காரு. ஒரு ஜாதகத்தின் பலனை நிர்ணயம் செய்யும் போது கோச்சாரத்துக்கு ஐந்து சதவீத பலனை எடுத்துக்கொள்ளலாம். இந்த ஐந்து சதவீத மதிப்புடைய கோச்சாரத்தை, அதாவது ஆளுங்கிரகத்தை அடிப்படையாக கொண்டுதான் பிறந்த நேர திருத்தம் செய்கிறோம். அவ்வாறு ஐந்து சதவீதம் மட்டும் மதிப்பு கொண்ட கோச்சாரத்தை பிறந்த நேரத்துக்கு மட்டும் அதிக முக்கியத்துவம் கொடுப்பது எதனால்? சற்று விளக்குங்கள் ஐயா அப்படின்னு கேட்டிருக்காரு. அதாவது கோச்சாரம் ப்ரெசன்ட் பிளானட் பொசிஷன், அதுதான் ஒரு ஐயா சொல்றாரு. கோச்சாரங்கிறது முதல்ல ஏன் அஞ்சு பர்சன்டேஜ் அப்படின்னு சொல்லிடுறேன். அது கொடுப்பனை என்பது பிறக்கும் போது நிர்ணயிக்கப்படுது. இது எழுபது சதவீதத்துக்கு வலிமை வாய்ந்ததுன்னு சொல்கிறோம். கொடுப்பனை என்பது பிறக்கும் போதே நிர்ணயிக்கப்பட்டது, இது எழுபது சதவீதம் வலிமையானது. அதுக்கப்புறம் தசா புத்தி, இது இருபத்தஞ்சி சதவீதம் வலிமையானது. கோச்சாரம் ஐந்து சதவீதம் வலிமையானது. இந்த கோச்சாரங்கிறது என்ன அப்படின்னா, கிரகங்கள் பிறக்கும் போது இருக்கிற அந்த கிரக நிலையும் இன்னைக்கு இருக்கிற கிரக நிலையும் கம்பேர் பண்ணி பார்க்குது. அதாவது பிறக்கும் போது இருக்கிற பன்னிரெண்டு பாவத்தோட ஆரம்ப முனை அப்படியே வச்சுக்கிட்டு இன்னைக்கு இருக்கிற கிரக நிலையை கொண்டு போய் அதில் ஃபிட் பண்ணுறது, இதுதான் கோச்சாரம். அதாவது ஏழாவது பாவத்தோட ஆரம்ப முனையோட நட்சத்திரமோ உபநட்சத்திரமோ உப உபநட்சத்திரமோ அதெல்லாம் மாற போகிறதில்ல. அந்த பன்னெண்டு பாவத்துடைய முனைகள் அப்படியே இருக்குது. நம்ம பிறந்த ஜாதகத்தில் பன்னெண்டு பாவத்துடைய முனைகள் அப்படியே போட்டுட்டு கிரகம் ஒன்பது கிரகத்தை மட்டும் பென்சிலால் ரப்பரை எடுத்து அழிச்சிட்டு இன்னைக்கு இருக்கிற கிரக நிலையை கொண்டு போய் போடுறது தான் கோச்சாரம். ஓகேங்களா? இப்போ இது என்ன பண்ண, இன்றைய கோச்சாரம் என்பது டெம்பரவரின்னு ஏன் சொல்கிறோம் அப்படின்னா, இது வந்து தசை, இந்த கொடுப்பனைங்கிறது மாறாது, அது நிலையானது அப்படிங்கிறதால அதில் மாற்றமே வராது. ஓகேங்களா? ஒருத்தர் நல்ல பாடகர்னா எப்பவுமே நல்லா தான் பாடுவார். அவர் அவர்கிட்ட எந்த பாட்டு கொடுத்தா நல்லா தான் பாடுவார். சில பாட்டு ஹிட் ஆகுது, சில பாட்டு வீக் ஆகுதுன்னா அது அது தசா புத்தி அப்படின்னு. ஆனால் அடிப்படையாக பார்க்கும்போது நல்ல பாடகர், நல்ல எழுத்தாளர் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? அந்த மாதிரி அடிப்படை குணாதிசயங்கள், பேஸ்மெண்ட்டு, இது எல்லாம் கொடுப்பனையில் வந்துடுது. கொடுப்பனை வீக்காக போனவங்களுக்கு தான் தசா புத்தி, தசா புத்தியும் கூட சேரும்போது அது சிறப்பாகுது. கோச்சாரங்கிறது என்னன்னா, ஒவ்வொரு பிளானட்டும் ஒ எந்தெந்த நட்சத்திரத்தில் இருக்கோ, இப்போ சூரியன் அப்படின்ற பிளானட்டு ஏழாவது வீட்டு உபநட்சத்திரமாக இருக்குன்னா, இந்த சூரியன் கோச்சாரத்தில் ராகுவோட சாரத்தில் போகுது. ராகுங்கிறது எட்டாவது வீட்டு சப்ளாடுனா ஏழாவது பாவம் எட்டாவது வீட்டை தற்காலிகமாக தொடர்பு கொள்கிறது. ஏன் தற்காலிகமாக தொடர்பு கொள்ளுதுன்னா, இந்த சூரியன் வந்து இந்த ராகுவோட சாரத்தில் பதிமூணு நாள் தான் இருக்கும்.
அதுக்கப்புறம் இந்த பதிமூணு நாளில் இந்த சூரியன் ராகுவோட ஸ்டார் வேற ஒரு பிளானட் சனியோட சப்புன்னு வச்சுக்கோங்களேன், சனியோட சப்லாட் அப்படின்னு பார்க்கும்போது ரெண்டு நாள் தான் இருப்பார். அப்போ ரெண்டு நாள் வரைக்கும் தான் இந்த கோச்சாரம். இது தற்காலிகமானது, அதுதான் நம்ம தற்காலிகமானதுன்னு சொல்கிறதால இதுக்கப்புறம் மாறிடும். ரெண்டு நாள் கழிச்சு புதன் வரும், அதுக்கப்புறம் ரெண்டு நாள் கழிச்சு ச கேது வந்துடும். இந்த ராகுங்க ராகுவோட ஸ்டாருங்கிறது பதிமூணு நாள் கழிச்சு குருவோட ஸ்டார் அதுக்கப்புறம் வந்துடும். அதனால் தற்காலிகமான விஷயங்கள் என்பது கோச்சாரம், தற்காலிகமாக டெம்பரரியாக வரக்கூடிய விஷயங்கள் கோச்சாரம். ஏன்னா இது குறைந்த நாட்கள் தான் இருக்குது. இதுவே உங்களுக்கு சனி ராகு கேது குரு இந்த மாதிரி கிரகங்களாக இருந்தால் இதனுடைய கோச்சாரங்கள் வந்து கொஞ்சம் லேட் ஆகும். இதனுடைய இது சனி வந்து ஒரு நட்சத்திரத்தில் கிட்டத்தட்ட ஒரு வருஷம் போகுது, குரு வந்து ஒரு நட்சத்திரத்தில் கிட்டத்தட்ட அஞ்சு மாதம் போகுது அப்படிங்கிறதால இதனுடைய நேரங்கள் கொஞ்சம் அதிகமானாலும் கூட உபநட்சத்திரம்னு பார்க்கும்போது அதுலேயும் கிட்டத்தட்ட பதினஞ்சு நாள் ஒரு மாதம் அப்படி தான் இருக்கும். அப்போது இது அந்தரம்ங்கிறது நாலு நாலு மாதம் அஞ்சு மாதம் இருக்கும். இதே புத்திங்கிறது ரெண்டு வருஷம் இருக்கும், தசைங்கிறது ரொம்ப நீண்ட காலம். அப்போது இந்த கோச்சாரங்கிறது குறுகிய நாளில் இருக்கிறதால இது பிளானட்டை பொறுத்து அப்பப்போ மாறத்தால இதுக்கு ஐந்து சதவீதம் சொல்கிறோம். அதாவது நம்ம சொல்லக்கூடிய இந்த கோச்சாரம் என்பது பிறந்த நேரத்துடைய பன்னெண்டு பாவத்துடைய ஆரம்ப முனைகள் உடைய உபநட்சத்திர அதிபதிகள் இன்னைக்கு எப்படி கோச்சாரத்தில் போகுது, இதுக்கு அஞ்சு சதவீதம் அவ்வளோதான் மார்க் தர முடியும். ஆனால் பிறந்த நேரத்தை திருத்தம் செய்யும் போது நம்ம ஏன் அது ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்குறோன்னா, இந்த பிறந்த நேரம் ஒருத்தர் நம்மக்கிட்ட வராருன்னா அந்த நேரத்தை ஆளக்கூடிய கிரகங்கள் கிரகங்களை நம்ம லக்னத்தையும் சந்திரனை தான் நம்ம எடுத்துக்கிறோம், மீதி எந்த கிரகத்தை எடுத்துக்கிறதில்ல. அப்போ லக்னத்துடைய கோச்சாரத்தையும் சந்திரனுடைய கோச்சாரத்தையும் பார்க்குறோம். அப்போ சந்திரனுடைய கோச்சாரத்தை ஏன் பார்க்குறோம்னா, சந்திரன் வந்து விரைந்து செல்லக்கூடிய கிரகம் அப்படிங்கிறதாலையும் லக்னம் விரைந்து செல்லக்கூடிய ஒரு புள்ளி அப்படிங்கிறதாலையும் ரெண்டுத்தையும் எடுத்துட்டு லக்னம் சந்திரனை காட்டும், சந்திரன் லக்னத்தை காட்டும் அப்படிங்கிற கான்செப்ட் பிரகாரம் நாம் என்ன பண்ணுறோன்னா பிறந்த அதாவது இந்த ரூலிங் பிளானட்டுங்கிற விஷயத்தை பொருத்தி பார்க்குறோம், வேற எதுவும் பார்க்க முடியாது. அதாவது இந்த அஞ்சு பர்சன்டேஜ் நான் சொன்னது என்னென்னா, அது வந்து வேல்யூ வந்து குறைந்த அளவு இருக்கிறதால, அடிக்கடி மாறக்கூடியது குறைந்த அளவு இருக்கிறதால அஞ்சு பர்சன்டேஜ் சொல்கிறேனே ஒழிய, இதுக்கு மேலே இருக்கிற தசை மெயினாக கொடுப்பினை, கொடுப்பினைன்னு நல்லா வந்துட்டாவே கோச்சாரெல்லாம் எதுவும் பண்ணாது. உதாரணத்துக்கு சில நபர்கள் வந்து நீண்ட காலம் ஒரு துறையில் சாதனை புரிஞ்சிட்டு இருப்பாங்க, அது காரணம் கொடுப்பனை தான், கொடுப்பனை தான் அதுக்கு காரணமே ஒழிய மற்ற உங்களுக்கு அந்த கோச்சாரம் இதெல்லாம் வராது. ஆனால் இன்னைக்கு கோச்சாரங்கிறது எப்படி இன்னைக்கு பழைய முறையில் பேப்பர்ஸில் டிவியில் எல்லாம் சொல்கிறது, குரு பயிற்சினா ஒரு வருஷம் குரு ஒரு ராசியில் இருப்பார், மொத்தமாக அந்த ராசி சி சிம்ம ராசினா சிம்ம ராசியில் இருப்பார் இருக்கிறாரு, தனுசு ராசியில் இன்னும் இன்னும் ஒரு இருபது நாள் கழிச்சு வரப்போகிறார், அப்போ தனுசு ராசியில் இருப்பார், இப்போ அப்போ இந்த ராசிக்கு விருச்சிக ராசிக்கு ரெண்டில் வந்துட்டார், இதே வந்து மகர ராசிக்கு அவர் பன்னெண்டில் போயிட்டார், இந்த மாதிரி ஜென்ரலாக சொல்கிறாங்க பார்த்தீங்களா. அந்த கோச்சாரத்தை நான் சொல்லவே இல்லை. அது வந்து அஞ்சு பர்சன்டேஜ் இல்லை, ஒரு பர்சன்டேஜ் கூட அது ஒர்க் அவுட் ஆகாது. அது ஒரு காமன் ஃபேக்டர். அதுக்கு வந்து ஜோஷியன் அப்படின்னு சொல்ல வேண்டியதில்லை, அது ஹேசியம்னு சொல்லிட்டு போயிட்டே இருக்கலாம். அந்த மாதிரி இல்லை. இந்த கோச்சாரம் என்பது பிறந்த நேரத்தை அடிப்படையாக வச்சு சொல்கிறதால நாம் என்ன பண்ணுறோன்னா, தசாபுத்தி கொடுப்பனைங்கிறது கூட தசாபுத்தி கொஞ்சம் வீக்கு, தசாபுத்தியோட கோச்சாரம் வீக்காகிறதுல அஞ்சு பர்சன்டேஜ் மார்க் கொடுக்குறேன் ஐயா. இது ஆளுங்கிரகத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கும்போது இது ஆளுங்கிரகத்துக்கு ரொம்ப முக்கியமான புள்ளி, மைனூட்டான புள்ளி. சந்திரனுடைய நட்சத்திரம், உபநட்சத்திரம், உப உபநட்சத்திரம், உப உப உபநட்சத்திரம், இந்த இந்த மாதிரி கட்டமைப்பில் ரொம்ப மைனூட்டான அந்த சந்திரனுடைய ட்ரிபிள் எஸ் அப்படிங்கிறதும் சந்திரனுடைய டபுள் எஸ் அப்படிங்கிறதும் ரெண்டுத்துல ஏதாவது ஒன்று ஆளுங்கிரகத்தில் இருக்கிற சந்திரனுடைய இந்த டபுள் எஸ்ஸும் ட்ரிபிள் எஸ்ஸும் பிறந்த நேரத்தில் லக்னத்தோட டபுள் எஸ்ஸில் வரணும் அப்படிங்கிறது பொது விதி. இதுலேயே நிறைய வித்தியாசம் இருக்குது. நம்ம சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி அதை பண்ணுவோம்.